வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனலில் கிட்டத்தட்ட ஒரு 4 மாதமாக எந்த வீடியோவுமே போஸ்ட் பண்ணலை. நம்ம சேனலில் ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க எல்லாருக்குமே தெரியும். இந்த channel full and full tours and travels, அப்புறம் ஹோம்மேட் குக்கிங் அந்த வீடியோஸ் தான் நம்ம போட்டுட்டு இருந்தோம். கொஞ்சம் இடையில உடம்பு சரியில்லாம போனதுனால வந்து என்னால் வந்து எங்கேயுமே ட்ராவல் பண்ண முடியல. அப்புறம் அந்த முக்கியமாக சமையல் வீடியோஸ் எதுவுமே என்னால் போஸ்ட் பண்ண முடியல. இந்த டைமில் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைபர்ஸ் கவுண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆனிச்சே தவிர வந்து டிக்ரீஸ் ஆகவே இல்லை. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு உங்கள் ஆதரவு கொடுக்குற எல்லாருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா, எனக்கு என்ன ப்ராப்ளம் வந்துச்சு, நான் அதுலேருந்து எப்படி ரெக்கவர் ஆனேன், அதை பற்றி ஒரு ஃபுல் வீடியோ தான் இது. ஏன்னா எனக்கு அந்த டிசீஸ் வந்தப்போ எனக்கு சரியான கிளாரிட்டி கிடைக்கல, சரியான கைட்லைன்ஸும் எனக்கு இல்லை. இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு அல்லது உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாருக்காவது இந்த டிசீஸ் வந்திருந்தால் கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ் ஆனதாக இருக்கும். எனக்கு வந்த டிசீஸோட நேம் வந்து மஞ்சள் காமாலை, இங்கிலீஷில் jaundice அல்லது எல்லோ ஃபீவர்னு சொல்லுவோம். எனக்கு இது எப்படி ரிஃப்ளெக்ட் ஆச்சு அப்படின்னா, ரொம்ப ஹெவி ஃபீவர் என்னன்னு சொல்லி செக் பண்ணும்போது டைஃபாய்டு ஃபீவர்னு சொன்னாங்க. அதுக்காக ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகும்போது தான் பிளட் டெஸ்ட்டில் மஞ்சள் காமாலைக்குன்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணாங்க. பிளட் டெஸ்ட்டில் உங்களுக்கு இந்த பிலிருபின் லெவல் வந்து செக் பண்ணுவாங்க. அது வந்து 0.2லேருந்து 1.2 வரைக்கும் இருந்தால் நார்மல், 1.2க்கு மேலே இருந்தால் மஞ்சள் காமாலைன்னு சொல்லிட்டு அர்த்தம். எனக்கு அந்த டெஸ்ட் வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு யூரின் வந்து எல்லோவாக போக ஆரம்பிச்சிச்சு, டார்க் எல்லோ. வெயிலில் போகும்போது ஹீட்னால கூட வந்து யூரின் வந்து எல்லோவாக போகலாம். அதனால் வந்து உங்களுக்கு மஞ்சள் காமாலைக்குன்னு டவுட்டாக வந்துச்சு அப்படின்னா, நம்ம பழங்கால மெத்தடு, அதாவது வீட்டில் சமைச்ச சாப்பாடு இருக்குல்ல, அரிசி, ஒயிட் ரைஸ், அதை வந்து அடுத்த நாள் மார்னிங் வந்து போகிற ஃபஸ்ட்டு யூரினில் கொஞ்சோண்டு ரைஸை நீங்கள் போட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வித்தின் 10 to 15 மினிட்ஸில் வந்து அந்த ரைஸோட கலர் மாறும். நீங்கள் திருப்பி எத்தனை டைம் வந்து அந்த ரைஸை வந்து நீங்கள் கழுவினாலும் அந்த ரைஸ் வந்து எல்லோ கலரில் தான் இருக்கும். அப்படின்னா உங்களுக்கு மஞ்சள் காமாலைன்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் ஆகும். எனக்கு ஸ்டார்டிங்கில் 1.9 இருந்துச்சு. அப்புறம் நான் ஹாஸ்பிட்டலில் டிஸ்சார்ஜ் ஆக போகும்போது எனக்கு 2.5லேருந்து 3க்கு வந்துச்சு. சரி, நம்ம வேறு லேபில் செக் பண்ணி பார்க்கலாம்னு சொல்லி செக் பண்ணும்போது அங்கே வந்து பிலிருபின் லெவல் வந்து 8 வரைக்கும் இருந்துச்சு. என்னடா அது மஞ்சள் காமாலை இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்க எல்லாரும் ரொம்ப பயந்துட்டாங்க. எனக்கும் வந்து கண் வந்து எல்லோ கலரில் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருச்சு. நீங்கள் உங்களோட கையை அந்த உள்ளங்கையை வந்து ப்ரெஸ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரத்த ஓட்டம் ஓடுறது தெரியும். அந்த இடம் வந்து உங்களுக்கு எல்லோவாக சேஞ்ச் ஆகும், நகை கண்ணு எல்லோவாக சேஞ்ச் ஆகும். இதெல்லாம் வந்து மஞ்சள் காமாலையோட சிம்டம்ஸு. அப்போ தான் வந்து நாங்கள் வெளியே விசாரிக்கும் போது இந்த கடியாப்பட்டியை பற்றி சொன்னாங்க. கடியாப்பட்டியில் பச்சளை மருந்து கொடுக்குறாங்க, அதை சாப்பிட்டா மஞ்சள் காமாலை சீக்கிரம் குணமாயிரும்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டோம். கடியாப்பட்டி இந்த ஊர் எங்கே இருக்குது அப்படின்னா, நம்ம புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் பக்கத்தில் இந்த ஊர் இருக்குது. இந்த ஊரோட கூகுள் location நான் உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணுறேன். இந்த ஊரில் வந்து மஞ்சள் காமாலைக்கு வாரத்தில் 5 நாள் வந்து உங்களுக்கு மருந்து தராங்க. அதாவது புதன்கிழமையும் சனிக்கிழமையும் மருந்து கிடையாது. ஏன்னா புதனும் சனியும் வந்து குளிர்ச்சியான கோள்கள். அந்த டைம்ல வந்து நீங்க மருந்து சாப்பிட்டீங்க அப்படின்னா ஹீட்னால வர மஞ்சள் காமாலை உங்களுக்கு குணமாகாதுன்னு சொல்லிட்டு அந்த 2 நாள் மட்டும் உங்களுக்கு மருந்து கொடுக்க மாட்டாங்க. மீதி எல்லா நாளுமே காலையில 6 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் உங்களுக்கு மருந்து கொடுப்பாங்க.
மஞ்சக்காமாலைக்கு நீங்கள் இங்கிலீஷ் மெடிசன்ஸ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அது க்யூர் ஆகும், பட் கொஞ்சம் லேட் ஆகும், நமக்கு கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ், செலவும் அதிகமாகும். இங்கே நீங்கள் ஒன் டைம் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு கம்மியான பிலிரூபின் லெவல் வந்து கம்மியாக தான் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு அந்த ஒன் டைம்லேயே வந்து அது க்யூர் ஆயிரும். நீங்கள் கடியாப்பட்டிக்கு போகிறீங்க அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் மேக்ஸிமம் காலைல 6 மணிக்கு முன்னாடியே போயிருங்க. ஏன்னா வந்து நம்ம என்ன நினைப்போம், நமக்கு மஞ்சள் காமாலை வந்திருக்கு, நம்ம மருந்து சாப்பிட போகிறோம்னு நினைப்போம். ஆனால் அங்கே போய் பார்த்தா தான் ஒரு ஊரே உட்காந்துருக்கு. ஏன்னா அவ்வளோ பேருக்கு வந்து இந்த மஞ்சள் காமாலை இஷ்யூஸ் வந்து இருக்குது. மருந்து கொடுக்குற இடம் வந்து ஒரு வீடு தான். அந்த வீட்டுக்கு நீங்கள் போகும்போது நீங்கள் லெஃப்ட் சைடில் போய் உட்காந்துருங்க. ஏன்னா லெஃப்ட் சைட்லேருந்து தான் உங்களுக்கு டோக்கன் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணுவாங்க. கூட கண்டிப்பாக ஒரு ஆள் கூட்டிகிட்டு போகணும். நீங்கள் கூட ஒரு ஆள் கூட்டிகிட்டு போனால் மட்டும்தான் உங்களுக்கு மருந்து கொடுப்பாங்க. அப்புறம் உங்களுக்கு ட்ரிங்க்ஸ் பண்ணுற பழக்கம் இருந்துச்சு அப்படின்னா குறைஞ்சபட்சம் 10 நாள் நீங்கள் வந்து குடிக்காமல் இருந்திருக்கணும். அந்த இடையில வந்து நீங்கள் குடிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் போய் அங்கே வெயிட் பண்ணுறது வேஸ்ட்டு. கண்டிப்பாக உங்களுக்கு மருந்து கொடுக்க மாட்டாங்க அவங்க. சப்போஸ் நீங்கள் மறைச்சி அந்த மருந்து குடிக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு தான் வந்து ப்ராப்ளம் ஆகும். நீங்கள் டோக்கன் வாங்கினதுக்கப்புறம் வந்து அங்கே 2 பேர் உட்காந்துருப்பாங்க. அவங்க உங்கள் கையோட அந்த நாடியை பிடிச்ச சொல்லிடுவாங்க உங்களுக்கு வந்து மஞ்சள் காமாலை எத்தனை பாயிண்ட் இருக்குன்னு சொல்லிட்டு. ஏன்னா எனக்கு நான் ஹாஸ்பிட்டலில் ஃபஸ்ட்டு செக் பண்ணும்போது 2.5 இருந்துச்சு. அப்புறம் வேறு லேபில் செக் பண்ணும்போது 7 to 8% சொன்னாங்க, 8 பாயிண்ட் இருந்துச்சு அப்படின்னாங்க. அவங்க கையை பிடிச்சி பார்த்துட்டு 4.5லேருந்து 5 பாயிண்ட் இருக்குது அப்படின்னாங்க. எனக்கு ஓரளவுக்கு வந்து நான் ஃபஸ்ட்டு செக் பண்ண ஹாஸ்பிட்டலோட கொஞ்சம் மேனேஜ் ஆச்சு. ஏன்னா மஞ்சள் காமாலன்றது வந்து நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அது ஏறி தான் திருப்பி அது கீழே இறங்கும். மஞ்சள் காமாலைக்கு மருந்து கொடுக்கறதுக்கு இவங்க ஒன் டைமுக்கு வந்து 1001 ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. உங்கள் நாடியை பிடிச்சி பார்க்கும்போதே அவங்க சொல்லிடுவாங்க உங்களுக்கு எத்தனை பாயிண்ட் இருக்குது, நீங்கள் எத்தனை டைம் மருந்து குடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. கும்பல் அதிகமாக இருக்கிறனால நீங்கள் ஏர்லி மார்னிங் போகிறது உங்களுக்கு பெஸ்ட்டு. ஆனால் வந்து நீங்கள் அங்கே போகும்போது வெறும் வயிற்றோட தான் போகணும். காலையில் எதுவுமே நீங்கள் சாப்பிட்ருக்க கூடாது. டீ காஃபி எல்லாமே தான் சொல்கிறேன், எதுவுமே சாப்பிடக்கூடாது. மஞ்சக்காமாலைக்கு பச்சளை மருந்து தான் கொடுப்பாங்க. அந்த பச்சளை மருந்தை குடிச்சிட்டு நீங்கள் 10 நிமிஷத்துக்கு வாமிட் பண்ணக்கூடாது. அந்த 10 நிமிஷத்துக்கு அப்புறம் வாமிட் வந்துச்சுன்னா ஓகே. சப்போஸ் நீங்கள் பிஃபோராக வாமிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க உங்களை கூப்பிட சொல்லுவாங்க. நீங்கள் திருப்பியும் மருந்து குடிக்கிற மாதிரி தான் இருக்கும். இந்த மருந்து குடிக்கிறதால மஞ்சக்காமாலை, கிட்னி ஃபெயிலியரு, மலக்குடல் இது எல்லாமே வந்து சரியாகும். ரத்த நாளம் அப்புறம் பித்த நாளம் அப்படின்னு சொல்லுவோம்ல, அது எல்லாமே சரியாகும். ரத்த நாளத்தில் கிட்னியில் இருக்கிற கல், இதயத்தில் இருக்கிற அடைப்பு எல்லாமே வந்து சரியாகும். நுரையீரலில் ரொம்ப நாளாக இருக்க சளி, அப்புறம் ஆஸ்துமா, வீசிங் இது போல் ப்ராப்ளமும் இந்த மருந்து சாப்பிட்றனால வந்து க்யூர் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. நம்ம மெடிக்கல் ரிசர்ச் படி 636 ரீசன்ஸ் இருக்கான் மஞ்சக்காமாலை வரதுக்கு. அதில் 5 ரீசன் வந்தால் மட்டும் இந்த நீங்கள் மருந்து குடித்தாலும் வேஸ்ட்டு தான், அதை க்யூர் பண்ணவே முடியாது. நீங்கள் பிளட் டெஸ்ட்டில் எடுக்கும்போது ஹெப்படைட்டிஸ் ஏ வைரஸ் இருக்கான்னு சொல்லி செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஹெப்படைட்டிஸ் ஏ வைரஸ்ன்றது வந்து உங்களுக்கு இந்த இன்ஃபெக்ஷன் அதனால வந்து வரது. இந்த தண்ணி, வெளியில் நம்ம கடையில் சாப்பிட்ற சாப்பாடு, இதனால வர வைரஸ் தான் இது. Hepatitis B and C virus இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அதுக்கு மருந்து கிடையாது, அவங்க தரவும் மாட்டாங்க. நீங்கள் சாப்பிட்றது வேஸ்ட்டு. ஏன்னா அது சாப்பிட்டாலும் க்யூர் ஆகாது. அப்புறம் லிவர் கேன்சர் இருக்கவங்களும் வந்து நீங்கள் போய் மருந்து சாப்பிட்றது வேஸ்ட்டு, கண்டிப்பாக அது க்யூர் ஆகாது. அவங்க வந்து மருந்து காலைல 6லேருந்து 10 மணி வரைக்கும் மட்டும்தான் கொடுப்பாங்க. 10 மணிக்கு அப்புறம் மருந்து தர மாட்டாங்க. ஏன்னா 10 மணிக்கு அப்புறம் மருந்து சாப்பிடும்போது அது வந்து மூளையை பாதிக்குன்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க.
ஸோ அதனால் வந்து 6 to 10 அந்த டைமுக்குள்ளே வந்து நீங்கள் அங்கே மேக்ஸிமம் ரீச் ஆக ட்ரை பண்ணுங்கள். அந்த புதன்கிழமையும் சனிக்கிழமையும் வந்து மருந்து கொடுக்க மாட்டேன்னு சொன்னாங்கல்ல, அது வந்து கிரிட்டிக்கல் ஸ்டேஜில் மட்டும் மருந்து கொடுப்பாங்க. எப்படின்னா அந்த பிளட் வாமிட் எடுக்கிறவங்க, அது மாதிரி உங்களுக்கு சப்போஸ் ஒரு எமர்ஜென்சி அப்படின்னா நான் உங்கள் நம்பரும் வந்து இதில் அட்டாச் பண்ணியிருக்கேன். நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கலாம். உங்களுக்கு டவுட் இருந்தாலும் நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கலாம். இல்லை அந்த 2 நாளில் வந்து உங்களுக்கு ஒரு எமர்ஜென்சி நீங்கள் கண்டிப்பாக போயே ஆகணும் அப்படின்னா நீங்கள் கால் பண்ணி கேளுங்க, அவங்க கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் மருந்து குடிச்சதுக்கப்புறம் உங்களை வந்து அவங்க வந்து 20 மினிட்ஸ் வந்து வாக் பண்ண சொல்லுவாங்க காலையில். நீங்கள் அங்கே நடக்கணும். ஏன்னா வந்து வாமிட் வருதான்னு சொல்லி செக் பண்ணுவாங்க. இல்லை எல்லாம் ஓகே அப்படின்னா 1 ஹவருக்கு அப்புறம் வந்து பச்சை தண்ணியில் குளிக்கணும். ஸோ அதனால் நீங்கள் லாங்லேருந்து போகிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கேற்ற மாதிரி ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து நீங்கள் துண்டு இதெல்லாம் எடுத்துகிட்டு போங்க. ஏன்னா அங்கேயே வந்து பம்பு செட் இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக வந்து குளிச்சதுக்கப்புறம் அவங்களை செக் பண்ணி தான் அவங்க அனுப்புவாங்க. அவங்க இல்லை எனக்கு நியர்பை தான் வீடு, நான் 1 ஹவருக்குள்ளே ரீச் ஆயிடுவேன் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் வீட்டில் போயிட்டு கூட குளிச்சுக்கலாம். அங்கேயே வந்து உங்களுக்கு அந்த பச்சரிசி சாதமும் பாலும் கொடுப்பாங்க. அதுதான் வந்து உங்களுக்கு காலையில் சாப்பாடு. இந்த சாதம் அப்புறம் பால் இதெல்லாம் வந்து நீங்கள் வீட்டுக்கு வாங்கிட்டு போகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் சில்வர் பாக்ஸ் எதாவது எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஏன்னா வந்து அங்கே வெளியவே வந்து ரோட்டில் பிளாஸ்டிக் பாட்டில் விற்கிறாங்க. நீங்கள் வந்து இங்கே பால் கொடுப்பாங்க, நீங்கள் இந்த பாட்டில் தான் நீங்கள் பால் வாங்கிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டலாம். தயவுசெய்து யாரும் ஏமாந்துடாதீங்க. ஏன்னா அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அந்த பால் சாதம் ரெண்டுமே சூடாக தான் கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் பிளாஸ்டிக் இதில் வந்து அதை நீங்கள் வாங்கும்போது அந்த பிளாஸ்டிக்கில் இருக்க கெமிக்கல் நீங்கள் திருப்பி சாப்பிடும்போது உள்ளே போகும். ஆல்ரெடி வந்து உங்களுக்கு கல்லீரல் தான் ப்ராப்ளமாக இருக்குது. ஸோ இது உள்ளே போச்சு அப்படின்னா மேலும் ப்ராப்ளம் ஆகுமே தவிர உங்களுக்கு சீக்கிரம் க்யூர் ஆகாது. அதனால் வந்து நீங்கள் வீட்டிலேருந்து திங்ஸ் இதை வந்து எடுத்துகிட்டு போயிருங்க. அதுக்கப்புறம் மதியானம் சாப்பாட்டுக்கு நைட்டு எல்லாமே வந்து பச்சரிசி கஞ்சி மட்டும்தான், உப்பு போடாமல் சாப்பிடணும். முக்கியமானது, இந்த மருந்து நீங்கள் குடித்ததுக்கப்புறம் உங்களுக்கு கன்ஃபார்ம் வாமிட் வரும். வந்ததுக்கப்புறம் தலைவலி கண்டிப்பாக வரும். கிட்டத்தட்ட வந்து நீங்கள் மருந்து குடிச்சதுலேருந்து 12 மணி நேரத்துக்கு தலைவலிக்கும். நீங்கள் வந்து என்னடா தலை இப்படி வலிக்குதுன்னு சொல்லிட்டு இது பண்ணிடாதீங்க. தைலமும் தேய்க்கக்கூடாது, தலைவலிக்கு மாத்திரையும் போடக்கூடாது. ஏன்னா வந்து எனக்கு நான் போனப்போ இந்த ரீசன் வந்து எனக்கு யாருமே சொல்லலை, இது மாதிரி தலைவலி வரும்னு சொல்லிட்டு. நான் ரொம்ப வேதனைப்பட்டுட்டேன் தலைவலியில். அதுக்கப்புறம் தான் கால் பண்ணி கேட்டப்ப தலைவலி கண்டிப்பாக இருக்கும், டேப்லெட் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ எல்லாத்துக்கும் ப்ரிப்பேர் ஆகிக்கங்க, தலைவலி கண்டிப்பாக வரும். கொஞ்சம் கொடுமையாக தான் இருக்கும் தலைவலி, ஆனால் உங்களுக்கு சீக்கிரம் க்யூர் ஆயிரும். இந்த மஞ்சக்காமலைக்கு வந்து பத்தியை வந்து 90 நாள், அதாவது மொதல் நாள் வந்து நீங்கள் இந்த பச்சரிசி கஞ்சி பச்சரிசி சாதம் வந்து அங்கேயே சாப்பிட்ருவீங்க. 90 நாளைக்கு வந்து நான்வெஜ் சுத்தமாக தொடவே கூடாது. சிக்கன், மட்டன், மீன், கருவாடு, முட்டை இது எதுவுமே வந்து நீங்கள் தொடவே கூடாது. அதே மாதிரி ஃப்ரை பண்ண ஐட்டம்ஸு, ஆயிலில் போட்ட ஐட்டம்ஸ் வந்து ஒரு 48 நாளைக்கு நீங்கள் சாப்பிடக்கூடாது. ஃபஸ்ட்டு 8 நாளைக்கு தேங்காய், இளநீ, வெள்ளரிக்காய் இது எதுவுமே வந்து நீங்கள் சேர்த்துக்க கூடாது. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் இளநீ குடிக்கலாம். தேங்காய் வந்து தேங்காய் சட்னியாக சாப்பிட்லாம். இல்லைன்னா நீங்கள் ஆப்பம் வந்து சாப்பிட்றீங்க அப்படின்னா தேங்காய் பாலாக வந்து சாப்பிடலாம். வெறும் தேங்காய் சாப்பிடக்கூடாது. பழத்தில் வந்து இந்த திராட்சை பழம், அப்புறம் அந்த கிஸ்மஸ் பழம்னு சொல்லுவாங்கள்ல, அது சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி மாங்காய் ஊறுகாய் சாப்பிடக்கூடாது. இதெல்லாம் நீங்கள் ப்ராப்பராக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக மஞ்சள் காமாலை உங்களுக்கு க்யூர் ஆயிரும். நீங்கள் 1 மந்த் ஒன்ஸ் வந்து எல்எஃப்டி டெஸ்ட் எடுத்து பாருங்கள். எல்எஃப்டி டெஸ்ட் எடுத்து பார்த்தீங்கனாலே உங்களுக்கு பிலிருபின் லெவல் வந்து நீங்கள் ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு எவ்வளோ இருந்துச்சு, இப்போ எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு கண்டுபிடிச்சலாம். அதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிடும் மஞ்சள் காமாலை குறையுதா இல்லையான்னு சொல்லிட்டு. அதே மாதிரி லிவர் ஃபங்க்ஷன் டெஸ்ட் எதுக்கு எடுக்க சொல்கிறாங்க அப்படின்னா, அதில் தான் கல்லீரலோட ஃபங்க்ஷன் ஃபுல்லாக நம்ம பார்க்க முடியும். எஸ்ஜிஓடி எஸ்ஜிபிடி அந்த வேல்யூவில் வந்து எவ்வளோ இருக்கணும், நம்ம வந்து எவ்வளோ இருக்குது. ஏன்னா கண்டிப்பாக உங்களுக்கு மஞ்சள் காமாலை இருந்தால் அதெல்லாம் அதிகமாக தான் இருக்கும். அதே மாதிரி சின்ன பிள்ளை உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து உடம்பு சரியில்லை அப்படின்னா எஸ்ஜிஓடி எஸ்ஜிபிடி கண்டிப்பாக அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா எஸ்ஜிஓடி எஸ்ஜிபிடியோட வேல்யூ வந்து அந்த 40 அந்த ரேஞ்சு தான் இருக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனால் சின்ன குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக 1000 2000 தான் இருக்கும். அதனால் நீங்கள் பயப்பட தேவையில்ல. சின்ன குழந்தைங்களுக்கு போகலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க நான் வந்து வேணாம் தான் சஜஸ்ட் பண்ணுவேன். ஏன்னா அந்த மருந்து குடிக்கும்போது கண்டிப்பாக தலைவலி அதிகமாக இருக்கும். மருந்து கம்மியாக தான் கொடுப்பாங்க சின்ன குழந்தைங்களுக்கு. ஆனால் அதை விட பெஸ்ட்டு நீங்கள் பக்கத்தில் இருக்க சைல்டு ஹாஸ்பிட்டல் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஏன்னா வந்து என்னோட பையனுக்கும் வந்துச்சு. எனக்கு அப்புறம் அவனை நான் செக் பண்ணும்போது வித்தின் 1 வீக்கில் வந்து க்யூர் ஆகிடுச்சு. ஏன்னா வந்து 1 வீக்கு தான் அவங்க டேப்லெட் கொடுத்தாங்க. அந்த டேப்லெட்லேயே வந்து அவனுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் க்யூர் ஆகிடுச்சு. அதனால் சின்ன பிள்ளைங்களுக்கு மஞ்சள் காமாலை இருந்தால் முடிஞ்ச வரை உங்களுக்கு தெரிஞ்ச நீங்கள் ரெகுலராக பார்க்குற சைல்டு ஹாஸ்பிட்டலே காமிச்சு நீங்கள் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு மஞ்சள் காமாலை க்யூர் ஆக க்யூர் ஆக அந்த பிலிருபின் லெவல் அப்புறம் எஸ்ஜிஓடி எஸ்ஜிபிடி இது எல்லாமே வித்தின் ரேஞ்சுக்குள்ளே வந்துடும். ஸோ நீங்கள் பயப்பட தேவையில்ல. எனக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் க்யூர் ஆனுச்சு. அதனால தான் இந்த வீடியோ நான் போஸ்ட் பண்ணுறேன். இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக ஒரு ப்ரொமோஷன் வீடியோ கிடையாது. ஏன்னா வந்து நான் மஞ்சள் காமாலை வந்தப்போ எனக்கு சரியான கைட்லைன்ஸ் கிடைக்கல. அந்த கைட்லைன்ஸ் வந்து எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ நான் போஸ்ட் பண்ணுறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த தகவலை வந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா வந்து இது தேவையோ தேவையில்லையோ அட்லீஸ்ட் அவங்களுக்கு ஃப்யூச்சரில் தேவைப்படும் போது கண்டிப்பாக இது பயனுள்ளதாக இருக்கும். அதனால தான் இந்த வீடியோ இன்றைக்கி நான் போஸ்ட் பண்ணுறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்டில் வந்து கேளுங்க. என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் ஆன்சர் பண்ணுறேன். அப்படி இல்லை அப்படின்னா நான் உங்கள் நம்பரை வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயே அட்டாச் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோலேயும் உங்களுக்கு அவங்க நம்பர் ஷோ ஆகும். நீங்கள் அவங்களுக்கு கால் பண்ணி கேளுங்க. ஈவினிங் டைமில் பண்ணாதீங்க, நீங்கள் மார்னிங்கே அவங்கள்ட்ட பேசுங்க. கண்டிப்பாக அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க. உங்கள் ஏரியாவில் அந்த கீழாநெல்லி இலை அது கிடச்சா நீங்கள் பச்சையாக சாப்பிடுங்க, இல்லை அரைச்சி பாலோட சேர்த்து கூட சாப்பிடுங்க. நான் கீழாநெல்லி முழுமையாக மஞ்சள் காமாலை குணமாக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கார்த்திக்.